சற்றுமுன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்துள்ள ஒரு முக்கியமான அறிக்கை குறித்து தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் காண இருக்கோம். முறைகேடுகளும் குளறுபடிகளும் நிறைந்த நீட் தேர்வு முறையினையே நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என அவர் அறிவுறுத்தியிருக்காரு. மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தகுதி தேர்வு என்ற பெயரில் ஏழை மாணவர்களுடைய மருத்துவ கனவை சிதைத்து அழிக்கும் கொடிய நீட் தேர்வினை தொடக்கம் முதலே நாம் தமிழர் கட்சி கடுமையாக எதிர்த்து வருகிறது. நீட் தேர்வை நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என பல மக்கள் திரள் போராட்டங்களை முன்னெடுத்தும் நீட் தேர்வினால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்தியா முழுவதும் மாணவ மாணவியர்கள் பலரும் அவர்களது இன்னுயிரை இழந்த பிறகும் கூட இந்திய ஒன்றிய அரசு நீட் தேர்வினை ரத்து செய்ய மறுப்பதுங்கிறது கொடுங்கோன்மையாகும் என பதிவு செய்துள்ளார். சோதனை என்ற பெயரில் நீட் தேர்வு எழுதப் போகும் மாணவ மாணவியர்களுடைய உள்ளாடைகளை கழட்டி தேர்வு எழுத முடியாத அளவிற்கு கடும் பதட்டத்திற்கு ஆளாக்குவது முதல் தேர்வு மையங்களில் ஆள்மாறாட்டம் செய்து முறைகேடுகளில் மாணவர்கள் ஈடுபடுவது வரை அம்பலமானது முதல் நீட் தேர்வு தகுதியுடைய மருத்துவ மாணவர்களை உருவாக்கும் என்பது ஒரு பச்சை பொய் என பலமுறை நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதன் உச்சமாக நடப்பாண்டு நடைபெற்ற நீட் தேர்வு வினாத்தாளில் பல்வேறு குளறுபடிகள் இருந்ததுடன் அதற்காக வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண்களிலும் மிகப்பெரிய மோசடி நடைபெற்றுள்ளது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. கடந்த ஆட்சி காலங்களில் மக்களாட்சி முறையினை முற்றுமுழுதாக அழித்தொழிக்க முயன்று அரசியல் பிழைகளாலும் மக்களை வாட்டி வதைத்த அதிகார கொடுமைகளாலும் தற்போது பெரும்பான்மையை இழந்து பாஜக மோடி தலைமையிலான அரசை ஏற்பதற்கு முடியாத அளவிற்கு தவிக்கிறார்கள். அதன் தொடக்கமாக ஏழை எளிய மாணவர்களுக்கு பாஜக இனியேதும் நல்லது செய்ய நினைத்தால் முதலில் நீட் தேர்வு முறையை நிரந்தரமாக ரத்து செய்ய முன்வர வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் எனவும், கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வை உடனடியாக ரத்து செய்வோம் என்று வாக்குறுதி அளித்த திமுக நடந்து முடிந்த தேர்தலில் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வென்றுள்ளதன் மூலம் நாடாளுமன்றத்தில் தமக்குள்ள பலத்தை பயன்படுத்தி நீட் தேர்வை ரத்து செய்ய இனிமேலாவது ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறியுள்ளார்.